நமது சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், அம்மாவின் சின்னம், ஏழையின் சின்னம், உங்களின் சின்னம், தொழிலாளியின் சின்னம், வெற்றி சின்னம். இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு 15 நாள எல்லா பக்கமும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். செல்ற இடத்தெல்லாம் என்ன செய்யன்னு சொல்ல மாட்டேங்கிறார், என்ன செய்ய போறேன்னு சொல்ல மாட்டேங்கிறார், ஒன்று கூட சொல்லுவதில்லை. அங்க சட்டியில் இருந்தா தானே ஆப்பிள் வரும், சரக்கு இல்லையே, வேற ஒண்ணுமே பேச முடியல. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் நீ எடப்பாடிக்கு போய் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த போட்டோவை எடப்பாடியில் காட்டியிருக்கார். சிரிக்கிறது தப்பா சொல்லுங்க, தப்புங்களா? சிரிச்சா என்ன தெரியும்? அதுதானே தெரியும். இந்திய விஞ்ஞான மூளைப்படுத்தவருக்கு கூட அது தெரியல. திரு ஸ்டாலின் அவர்களே, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உருண்டு பிறண்டாலும் நீங்க வெற்றி பெறவே முடியாது. ஏங்க நாம தான் சிரிக்கிறோம், இவர் என்ன பண்றாரு? இவர் என்ன பண்றாரு? இவர் என்ன காட்டுறாரு? அவர் காது கேட்கிற மாதிரி சொல்லுங்க சத்தமா. இன்னொருத்தர் எப்படி இருக்காரு? இவர் தான் கள்ள கூட்டணி, கள்ள தொடர்பு கூட்டணி பேசுறாரு. கள்ள கூட்டணியா கள்ள தொடர்பு கூட்டணியா? யாருங்க இருக்கிறா? யாரு கள்ள கூட்டணி? திமுக. திமுக தலைவர் நடிப்பு பாருங்க, எப்பேற்பட்ட நடிப்பு. திரு சிவாஜி கணேசனே தோத்து போயிருவார் உயிரோடு இருந்தா. வெளியில பார்த்தா வீரவசனம். திரு மோடி அவர்களை நேரில் சந்திக்கின்ற பொழுது சரணகதி. இதுதான் உங்கள் நிலைப்பாடு. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை இரட்டை வேடம் நாட்டு மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. என்ன செஞ்சிருக்கிற 3 ஆண்டு காலத்துல செஞ்சிருக்காங்களா? ஒண்ணுமே செய்யலையே. அப்புறம் எதுக்கு ஒரு முதலமைச்சர் சொல்லுங்க? திமுக நாடாளுமன்ற 38 பேர் இருக்கிறாங்க. 5 வருஷமா பெஞ்சு தேய்ச்சதுதான் மிச்சம். வேற என்ன 38 பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பிச்சாங்களே, என்னத்தை செஞ்சீங்க? அந்த நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதற்கு தில்லு திராணி தெம்பு வேணும் நம்ம கிட்ட இருக்குது. அது மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி சேர்ந்த தமிழகத்தில் 39 இடங்களும் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு நெல்லை முபாரக் அவர்கள் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்றார். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நமது சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், அம்மாவின் சின்னம், ஏழையின் சின்னம், உங்களின் சின்னம், தொழிலாளியின் சின்னம், வெற்றி சின்னம். இரட்டலைக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு 15 நாள எல்லா பக்கமும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். செல்ற இடத்தெல்லாம் என்ன செய்யன்னு சொல்ல மாட்டேங்கிறார், என்ன செய்ய போறேன்னு சொல்ல மாட்டேங்கிறார்.
திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திமுக கட்சி தலைவர். அவர் இந்த 3 ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார் என்பது மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதோட என்ன செய்ய போகிறார் என்பதையும் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனா அதெல்லாம் ஒன்று கூட சொல்லுவதில்லை. அங்க சட்டியில் இருந்தா தானே ஆப்பிள் வரும், சரக்கு இல்லையே, வேற ஒண்ணுமே பேச முடியல. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், நீ எடப்பாடிக்கு போய் நான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த போட்டோவை எடப்பாடியில் காட்டியிருக்காரு. ஏங்க சிரிக்கிறது தப்பா? சிரிக்கிறது தப்பா சொல்லுங்க, தப்புங்களா? சிரிச்சா என்ன தெரியும்? அதுதானே தெரியும். இந்த விஞ்ஞான மூளைப்படுத்தவருக்கு கூட அது தெரியல. இந்த ஒரு சாதாரண விஷயம், சிரிச்சா பல்லு தெரியும். ஆனா அதை கிண்டல் அடிக்கிறார். பாவம், பிரத்தின் விளிம்புக்கு போயிட்டார். அதனாலதான் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உதிர்ந்து கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உருண்டு பிறண்டாலும் நீங்க வெற்றி பெறவே முடியாது. ஏங்க நாம தான் சிரிக்கிறோம், இவர் என்ன பண்றாரு? இவர் என்ன பண்றாரு பாருங்க. இவர் என்ன காட்டுறாரு? அவர் காது கேட்கிற மாதிரி சொல்லுங்க சத்தமா. இன்னொருத்தர் எப்படி இருக்காரு? இவர் தான் கள்ள கூட்டணி, கள்ள தொடர்பு கூட்டணி பேசுறாரு. கள்ள கூட்டணியா கள்ள தொடர்பு கூட்டணியா? யாருங்க இருக்கிறா? யாரு கள்ள கூட்டணி? திமுக, திமுக தலைவர். இது எப்படி இருக்குது? இது ஏதாச்சும் எப்படி? இந்த போட்டோ பாருங்க, நடிப்பு பாருங்க, எப்பேற்பட்ட நடிப்பு. திரு சிவாஜி கணேசனே தோத்து போயிடுவார் உயிரோடு இருந்தா. இப்படி எல்லாம் நடிச்சு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு 3 ஆண்டு காலம் தமிழகத்தை குட்டிச்சோறாக்கினதுதான் மிச்சம். என்ன செஞ்சிருக்கிற 3 ஆண்டு காலத்துல செஞ்சிருக்காங்களா? ஒண்ணுமே செய்யலையே. அப்புறம் எதுக்கு ஒரு முதலமைச்சர் சொல்லுங்க? அதோட என்னுடைய திமுக நாடாளுமன்ற 38 பேர் இருக்கிறாங்க. 5 வருஷமா பெஞ்சு தேய்ச்சதுதான் மிச்சம். வேற என்ன 38 பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பிச்சாங்களே, என்னத்தை செஞ்சீங்க? மக்கள் கேட்கிறாங்க. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சோதரர் நெல்லை முபராக் வந்தா குரல் கொடுப்பார். உங்களை குரலை அந்த நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதற்கு தில்லு திராணி தெம்பு வேணும். நம்ம கிட்ட இருக்குது அது.
வெளியில பார்த்தா வீரவசனம். திரு மோடி அவர்களை நேரில் சந்திக்கின்ற பொழுது சரணகதி. இதுதான் உங்கள் நிலைப்பாடு. எப்படி சிரிச்சிட்டு இருக்காரு பாத்தீங்களா? ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை இரட்டை வேடன் நாட்டு மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. நீங்க எப்படி நாடகத்தை அரங்கேற்றினாலும் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிடையாது. மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி சேர்ந்த தமிழகத்தில் 39 இடங்களும் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். பாண்டிச்சேரி வெற்றி பெறும், விளவங்கோடு இடைத்தேர்தல் வெற்றி பெறும். ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் எத்தனை பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டாலும் மக்கள் நம்ப தயாரா இல்லை. இப்ப சொல்றார், என்ன ஊர் ஊரா போய் சொல்றார், டீசல் விலைய 65 ரூபா ஆக்குறாராம். ஏற்கனவே சொன்னது என்னாச்சு? 4 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னீங்களா? நீ 4 ரூபா குறை, நீ 65 ரூபா 30 ரூபா குறைக்க வேண்டாம், வெறும் 4 ரூபா குறை. மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிற நீங்க எல்லாருமே பயன்படுத்துறோம் பெட்ரோல் டீசல. இங்க வந்திருக்கிறீங்க பெரும்பாலும் இரு சக்கர வாகனம் வச்சிருக்கிறோம், 4 சக்கர வாகனம் வச்சிருக்கிறோம். இந்த 4 சக்கர வாகனத்துக்கு இரு சக்கர வாகனத்துக்கும் பயன்படுத்துகிற பெட்ரோலை இது வரைக்கும் 3 ரூபா தான் குறைச்சிருக்கிறீங்க. 5 ரூபா குறைக்குன்னு சொல்லிட்டு அதுலயும் பித்தலாட்டம். எதை செஞ்சிருக்கிறீங்க? எதுவுமே செய்யலையே. கேஸ் சிலிண்டர் 500 ரூபா குறைக்கிறங்கிறார். இப்போ 100 ரூபா குறைப்பா. நீ சொன்ன மாதிரி நீ ஏற்கனவே சொல்லியிருக்கிற தேர்தல் நேரத்தில் தாய்மாரெல்லாம் அதை நம்பித்தான் உங்களுக்கு வாக்களிச்சாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா கேஸ் சிலிண்டர் 100 ரூபா மானியம் தரனாங்க மாசம் மாசம். இப்ப 500 ரூபா மானியம் தரணும் பச்சை பொய் சொல்லுகின்ற ஸ்டாலின் ஏன் 100 ரூபா கொடுக்க மறுக்கிறீங்க? அப்ப பொய் தானே பேசுறீங்க. அதோட தாலிக்கு தங்கம் அண்ணா திமுக ஆட்சியில ஒரு பவன் கொடுத்தோம், 20,000 50,000 கொடுத்தோம். திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தா 25,000 30,000 ஆக்குனாங்க, 50,000 60,000 ஆக்குனாங்க. திட்டத்தையே நிறுத்தி விட்டாங்க. திட்டத்தையே நிறுத்தியாச்சு. இதுதான் ஸ்டாலினோட சாதனை. மக்களை ஏமாற்றுவதிலே வல்லவர். எப்படியெல்லாம் பேசணும்னு அவர்கிட்ட தான் நம்ம கத்துக்கணும்.